உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
அறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளையொட்டி பண்ருட்டியில் அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று அண்ணா திருவுருவ சிலைக்கு மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகரகழகம் சார்பில் நகரக்கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் அதிமுகவினர் நகரகழக அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்று பண்ருட்டி 4 முனை சந்திப்பில் உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு அதிமுகவினர் மலர்மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு அங்கு திரண்டிருந்த அதிமுகவினர் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அதிமுக நகரக்கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் அரியணையில் அமரவைக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும், அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் யாரை வேட்பாளராக கைகாட்டுகிறாரோ அவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற அனைவரும் ஒற்றுமையாக கட்சி பணியாற்ற வேண்டும் என அதிமுக நகரகழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் அதிமுகவினருக்கு அறிவுறுத்தினார். இதில் அதிமுக அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.